ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் வட்டார கல்வி அதிகாரி இந்த எக்ஸாமுக்கு உண்டான சிலபஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். நான் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு செக் பண்ணி கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பாலிட்டியில் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், லாஸ்ட் வீடியோ. அது வந்து பாலிட்டி ரிலேட்டடான ஒரு ஷார்ட்கட் தான். இன்றைக்குமே வந்து அரசியலமைப்பில் ஷெட்யூல்ஸ்னால் வந்து அட்டவணைகள், இதை பற்றி கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வந்து வரும். ஓகேங்களா? அரசியலமைப்புடைய அட்டவணைகள் அது வந்து ஒரு 12 அட்டவணை வந்து இருக்குது. ஒரு 12 அட்டவணைகள் இருக்குது. அந்த 12 அட்டவணைகளில் ஏதாவது ஒன்று கொடுத்து அது வந்து என்ன எத்தனையாவது ஷெட்யூல் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஷார்ட்கட். இந்த வீடியோ வந்து முடிகிறங்காட்டியும் உங்களுக்கு இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். ஓகேங்களா? சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிஓ ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு ஷெட்யூல், அதாவது முதல் அட்டவணை. ஓகேங்களா? இது வந்து மாநிலங்களுடைய பெயர்கள் மற்றும் அவைகளின் பிரதேச அதிகாரங்கள் பற்றியது. யூனியன் பிரதேசங்களுடைய பெயர்கள், அவைகளுடைய விஸ்தரிப்புகள் பற்றியது. ஓகேங்களா? இது வந்து முதல் அட்டவணை. இந்த முதல் அட்டவணைக்கு வந்து டெரிடாரிஸ், அதாவது டெரிடாரின்னா வந்து யூனியன் பிரதேசங்கள். இந்த யூனியன் பிரதேசங்களை பற்றின அந்த எல்லைகள், அதை பற்றின வந்து விஷயங்களை சொல்கிறது முதல் அட்டவணை. ஓகேங்களா? டெரிடாரிஸ், அதான் வந்து டி. நெக்ஸ்ட் வந்து இரண்டாவது அட்டவணை. இரண்டாவது அட்டவணை வந்து சம்பளம் தொடர்பான விதிகள். இது எல்லாமே வந்துடும். குடியரசுத் தலைவர், மாநில ஆளுநர், சபாநாயகர், துணை சபாநாயகர், மாநிலங்களவை தலைவர், இது எல்லாமே, ராஜ்யசபா, இது எல்லாமே வந்து வந்துடும். ஓகேங்களா? இவங்களுடைய சம்பளம், ஏர்னிங்ஸ், ஈனா ஏர்னிங்ஸ், சம்பளம் ரிலேட்டடான விதிகள் இது. ஓகேங்களா? அதாவது வந்து அட்டவணைகள், சாரி அட்டவணைகள். நெக்ஸ்ட் வந்து மூன்றாவது அட்டவணை. மூன்றாவது அட்டவணை வந்து என்னென்னா உறுதிமொழி. இந்த உறுதிமொழி வடிவங்களை பற்றி சொல்கிறது தான் வந்து இந்த மூன்றாவது அட்டவணை. உறுதிமொழினா என்னது? அஃபர்மேஷன். பதவி பிரமாணம் செய்யும்போது உறுதிமொழி எடுப்பாங்க பார்த்தீங்களா? உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எல்லாமே இதில் வந்து அடங்கிடுவாங்க. ஓகேங்களா? அஃபர்மேஷன், உறுதிமொழி. ஓகேங்களா? 4 வந்து நான்காவது அட்டவணை வந்து எதுனா மாநிலங்களுடைய இடங்கள், அந்த ஒதுக்கீடு. மாநிலங்களவை அப்படின்னா ராஜ்யசபா ஆர். நெக்ஸ்ட் வந்து ஐந்தாவது அட்டவணை. ஐந்தாவது அட்டவணை வந்து என்னென்னா பழங்குடியினர்கள், ஷெட்யூல் காஸ்ட் இருக்காங்களா, அவங்கள பற்றின அந்த நிர்வாகம் கட்டுப்பாடுகள் தொடர்பான ஆர்டிகிள்ஸ் எல்லாமே இந்த ஐந்தாவது அட்டவணையில் வந்துடும். ஓகேங்களா? இந்த ஐந்தாவது அட்டவணை வந்து ஷெட்யூல்ஸ் பற்றினது. இந்த ஆறாவது அட்டவணை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அஸ்ஸாம், மேகாலயா, இது இங்கே உள்ள, அதாவது அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம், இது வந்து நம்ம ஷார்ட்டாக ஏடிஎம் ஸ்கொயர்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஏ அப்படின்னா அஸ்ஸாம், டி அப்படின்னா திரிபுரா, எம் அப்படின்னா வந்து மேகாலயா, இன்னொரு எம் அப்படின்னா வந்து மிசோரம். இதை தான் வந்து ஷார்ட்டாக ஏடிஎம் ஸ்கொயர்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இவங்க இந்த மாநிலங்களில், இந்த ஸ்டேட்டில் உள்ள பழங்குடியின பகுதிகளின் நிர்வாகம் தொடர்பான விதிகள். அப்போது இது வந்து இதில் சொல்லாததை இதில் வந்து சொல்கிறாங்க, அதர்ஸ். ஓகேங்களா? இவங்களும் வந்து பழங்குடியினர்கள் தான். ஆனால் இந்த ஐந்தாவது அட்டவணையில் சொல்லாத இது வந்து ஸ்பெஷலாக இந்த ஏடிஎம் ஸ்கொயருக்கு மட்டும் சொல்கிறது தான் வந்து ஆறாவது அட்டவணை அதர்ஸ். அதர்ஸ் அப்படின்னா இதில் இல்லாதது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஏழாவது அட்டவணை. இந்த ஏழாவது அட்டவணை வந்து என்ன ரிலேட்டட்னா ஃபெடரேஷன். ஃபெடரேஷன் அப்படின்னா அந்த பட்டியல்கள் இருக்குது பார்த்தீங்களா? மத்திய பட்டியல் எவ்வளவு, மாநில பட்டியல் எவ்வளவு, பொது பட்டியலில் வந்து என்னென்னா வந்து இன்க்ளூட் பண்ணுறாங்க, அதை பற்றின அந்த அதிகாரங்களை வந்து பகிர்ந்தளிக்கிறது. ஓகேங்களா? இது வந்து ஃபெடரேஷன். நெக்ஸ்ட் வந்து அஃபீஷியல் லாங்குவேஜஸ், அங்கீகரிக்கப்பட்ட அந்த மொழிகள், என்னென்ன மொழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அது வந்து என்ன சட்ட திருத்தங்கள், அது ரிலேட்டடான எல்லாமே வந்து நான் வந்து சும்மா ஒரு ஷார்ட்கட் மாதிரி தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் ஒவ்வொன்றையுமே நீங்கள் படிக்கணும். எட்டாவது அட்டவணைன்னா அதில் என்னென்ன வரும், எத்தனை மொழிகள் இருக்குது, எந்த மொழி எந்த இயரில் வந்து சேர்க்கப்பட்டுச்சு, இந்த மாதிரிலாம் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? இது வந்து அஃபீஷியல் லாங்குவேஜஸ், அதுக்கு வந்து ஓ. இதை வந்து நான் அப்படியே சொல்லிகிட்டே வரேன். கடைசியில் வந்து உங்களுக்கு ரிலேட் பண்ணி படிக்கும்போது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒன்பதாவது அட்டவணை. ஒன்பதாவது அட்டவணை வந்து பார்த்தோன்னா வந்து ரிஃபார்ம்ஸ், லேண்ட் ரிஃபார்ம்ஸ், நில சீர்திருத்தங்கள் ரிலேட்டடான அந்த சட்டங்கள் விதிகள் எல்லாமே இதில் வந்து வந்துடும். சட்ட திருத்தங்கள், நில சீர்திருத்தங்கள். ஓகேங்களா? லேண்ட் ரிஃபார்ம்ஸ், அப்போ எல். நெக்ஸ்ட்டு வந்து பத்தாவது அட்டவணை. பத்தாவது அட்டவணை வந்து என்னென்னா கட்சி தாவல். ஓகேங்களா? கட்சி தாவல். இந்த பத்தாவது அட்டவணை வந்து டி வந்து என்னென்னா நான் அதை வந்து சொல்கிறேன். இந்த டிஃபெக்ஷன், ஆன்டி டிஃபெக்ஷன் லா, இது வந்து எல்லாமே இந்த கட்சி தாவல் எந்தெந்த சமயத்தில் கட்சி தாவல் வந்து சரி, எது வந்து அதாவது வந்து தகுதி இழப்பு, அந்த மாதிரி வந்து இது ரிலேட்டடாக இந்த என்ன அதுக்கு வந்து உண்டான சட்ட திருத்தங்கள் என்ன, அது எப்போ சேர்க்கப்பட்டது, கட்சி தாவல்னா என்ன, அதை தடை சட்டம்னா என்ன, அதை பற்றின எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த பத்தாவது அட்டவணையில் வந்துடும். ஓகேங்களா? 11வது அட்டவணை. 11வது அட்டவணை வந்து பினா பஞ்சாயத்து ராஜ். பஞ்சாயத்து ராஜோடைய அந்த பவர்ஸ் என்ன, அவங்களுடைய டியூட்டிஸ் என்ன, இது எல்லாமே வந்து உங்களுக்கு அது வந்து என்ன சட்ட திருத்தங்கத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க எல்லாமே உங்களுக்கு இந்த 11வது அட்டவணையில் கவர் ஆகிடும். 12வது அட்டவணை வந்து என்னென்னா முனிசிபாலிட்டி. முனிசிபாலிட்டின்னு நகராட்சி. ஓகேங்களா? நகராட்சியோடைய அதிகாரங்கள், அவங்களுடைய கடமைகள். இது வந்து பஞ்சாயத்து. 11 வந்து பஞ்சாயத்து, 12 வந்து நகராட்சி, முனிசிபாலிட்டி. ஓகேங்களா? இது பற்றின பவர்ஸ், அவங்களுடைய டியூட்டிஸ் என்ன, அதை வந்து என்ன சட்ட திருத்தத்தில் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க, சேர்த்துருக்குறாங்க, அதை பற்றி எல்லாமே வந்து உங்களுக்கு 12வது அட்டையில் வந்து இன்க்ளூட் ஆகிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம்னு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். பட் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது இதை வந்து விட்டுருங்க. ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் படிக்கணும். இப்போ இங்கே வந்து பாருங்கள், முதல் அட்டவணை வந்து என்னென்னா டெரிடாரிஸ் பற்றியது, டி. இரண்டாவது அட்டவணை வந்து சம்பளம், இயர்னிங்ஸ். மூன்றாவது அட்டவணை வந்து என்னென்னா அஃபர்மேஷன், உறுதிமொழி, பதவி பிரமாண உறுதிமொழி. நான்காவது அட்டவணை வந்து அந்த ராஜ்யசபா ஒதுக்கீடு. ஓகேங்களா? ராஜ்யசபாவுக்கு உண்டான ஒதுக்கீடு. ஐந்தாவது அட்டவணை வந்து ஷெடியூல் காஸ்ட். ஆறாவது அட்டவணை other schedule caste, other ஓ. இது வந்து ஃபெடரேஷன். ஏழாவது வந்து ஃபெடரேஷன், அந்தந்த பட்டியல்கள் வந்து அந்த அவங்களுக்கு உண்டான அதிகார பகிர்வு. எட்டாவது அட்டவணை அஃபிஷியல் லாங்குவேஜ். ஒன்பது வந்து லேண்ட் ரிஃபார்ம்ஸ், எல். 10வது அட்டவணை வந்து அந்த டிஃபெக்ஷன் பற்றினது. ஓகேங்களா? 11வது அட்டவணை பஞ்சாயத்து ராஜ். 12 வந்து முனிசிபாலிட்டி. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு ஓவராலாக தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு வந்து என்ன இன்னொரு ஷார்ட்கட் அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள், டிஎஸ் ஆஃப் ஓல்டு பிஎம், இதுதான் வந்து இதுக்குண்டான ஷார்ட்கட். அது என்ன டிஎஸ் ஆஃப்னா இங்கே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இது எல்லாமே வந்து இங்கே எழுதியிருக்கேன். டிஎஸ் ஆஃப் ஓல்டு பிஎம், டீனா டெரிடாரி, ஈனா இயர்னிங்ஸ், ஏனா வந்து அஃபர்மேஷன், ஆர்னா ராஜ்யசபா, எஸ் வந்து ஷெடியூல் காஸ்ட், ஓ வந்து அதர் ஷெடியூல், எஃப் வந்து ஃபெடரேஷன், அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, ஓ வந்து அஃபிஷியல் லாங்குவேஜ், எல் வந்து லேண்ட் ரிஃபார்ம்ஸ், டி வந்து anti defection law, B வந்து பஞ்சாயத்து, பி வந்து பஞ்சாயத்து ராஜ், எம் வந்து முனிசிபாலிட்டி. ஓகேங்களா? இதுதான் வந்து அந்த shortcut. TS of old PM. இதுக்குள்ளே இந்த அட்டவணைகள் எல்லாமே ஷெடியூல்ஸ் ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு கவர் ஆகிடும். ஓகேங்களா? நீங்கள் இதை தான் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ வந்து இப்போ வந்து உங்களுக்கு 12வது அட்டவணை வந்து எதை பற்றி சொல்லுது அப்படின்னா எம்னா என்னது? முனிசிபாலிட்டி. அப்போ நகராட்சியோடைய அதிகாரங்கள் கடமைகள் வந்துடும். இது வந்து அதிகமாக கேட்குறது வந்து இந்த லாங்குவேஜ் வந்து கேட்பாங்க. எட்டாவது அட்டவணை வந்து எதை பற்றி சொல்லுது அப்படின்னா அந்த அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள், அஃபீஷியல் லாங்குவேஜை பற்றி சொல்லுது. ஓகேங்களா?
இதை வந்து கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கோங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் இந்த ஷார்ட்கட் மட்டும் இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் நீங்கள் அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு நீங்கள் இதை படித்தா தான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? Thank you.